ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையில் மனைவியை கொலை செய்து படுக்கைக்கு அடியில் மறைத்து வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக் பகுதியைச் சேர்ந்த வினோத் பதாக் என்பவர் திருமணத்திற்கு பின்பு வேறொரு பெண்ணுடன் உறவில் இருந்ததாக தெரிகிறது. இதனால் இவருக்கும் இவரது மனைவி அனுவுக்கும் இடையே நீண்ட நாட்களாக கருத்து வேறுபாடு நிலவி வந்துள்ளது. இதனிடையே கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட சண்டையில் வினோத் மனைவி அணுவை கொலை செய்து தலையை துண்டித்துள்ளார். பின்னர் அவரது தலையையும் உடலையும் சாக்குப்பையில் போட்டு படுக்கைக்கு கீழே உள்ள பெட்டியில் மறைத்து வைத்துள்ளார். இதையடுத்து அவர் தன் மனைவி மாயமாகிவிட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் பேரில் அவரது வீட்டிற்கு போலீசார் விசாரணைக்கு சென்றுள்ளனர். அப்போது அவரது 14 வயது மகள் தன் தந்தை தாயை கொலை செய்து மறைத்து வைத்துள்ளதை கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.